வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது விடிந்ததுமே அதிர்ச்சி, முன்னாள் சபாநாயகர் தனபால் திடீரென மருத்துவமனையில் அனுமதி. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பு அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஏற்கனவே அவருக்கு ரத்த அழுத்த பாதிப்பு உள்ளதால் அதற்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பின்னர் ஓரிரு நாட்களில் அவர் உடல் நலம் பெற்று வீடு திரும்பினார். தற்போது இன்று காலை மீண்டும் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து வரும் நிலையில் ஓரிரு நாட்களில் குணமடைந்து வீடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே உயர் ரத்த அழுத்த பாதிப்பு தனபாலுக்கு உள்ள நிலையில் மருத்துவமனையிலும் இதற்காக சிகிச்சை பெற்று வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக தொடங்கிய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் தனபால் சங்ககிரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல்களில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து தொகுதி மறுசீரமைப்பு அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக அவருக்கு பதவி வழங்கினார் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். இருப்பினும் அவர் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் என தனபாலுக்கு சொந்த கட்சி நிர்வாகிகளே மரியாதை அளிப்பதில்லை என்ற பேச்சு கிளம்பியது. இது அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அதிமுக சார்பில் சபாநாயகர் வேட்பாளராக தனபால் பெயரை அறிவித்தார். இதனால் ஆளும் கட்சி மட்டுமின்றி எதிர்க்கட்சி எம். எல். ஏ.க்கள், அமைச்சர்கள் என அனைவரும் எழுந்து நின்று வணங்கக்கூடிய அளவிற்கு தனபாலுக்கு ஜெயலலிதா மரியாதை பெற்றுத் தந்தார். ஒன்பது ஆண்டுகள் சபாநாயகராக பொறுப்பு வகித்த தனபால் தனது பணியை திறம்பட செய்தது குறிப்பிடத்தக்கது. சட்டப்பேரவையின் துணைத் தலைவராகவும் பதவி வகித்த இவர் சட்டப்பேரவைத் தலைவர் ஜெயக்குமார் பதவி விலகியதை அடுத்து அக்டோபர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையின் பத்தொன்பதாவது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்போது அவிநாசி தொகுதியின் எம். எல். ஏ.வாக உள்ளார். கடந்த ரெண்டு வாரத்திற்கு முன்பு அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஏற்கனவே அவருக்கு ரத்த அழுத்த பாதிப்பு உள்ளதால் அதற்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பின்னர் ஓரிரு நாட்களில் அவர் உடல் நலம் பெற்று வீடு திரும்பினார். தற்போது இன்று காலை மீண்டும் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்னு சொல்லப்படுகிறது. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.